கல்யாண வீட்டிலேயே கூட்டணி செட் ஆகிறது என்று சொல்லி கல்யாண வீட்டிலே போய் Karunanithi பெரியாருக்கு பிறகு சமூக நீதி கொள்கை வென்றெடுக்கிற ஒரே தலைவர் டாக்டர் ராமதாஸ் தான் என்று ராமதாஸுக்கு ஒரு சான்றிதழையும் கொடுத்தார். அடுத்த ஒரு மணி நேரத்தில் பத்திரிகையாளர்களுக்கு மத்தியிலே டாக்டர் ராமதாஸ் கல்யாணம் வேறு கூட்டணி வேறுன்ட்டான். பூனை இழைச்சு போனால் எலி லவ் லெட்டர் எழுதுமா. Karunanithi ராமதாஸ் நம்பலை. முக்காலமும் குடித்து கொண்டிருக்கிற ஒரு மகத்தான தலைவன் Tamil Nadu டில் இருக்கிறார். அவரை பழம் என்றார் Karunanithi. Karunanithi தன்னை பால் என்றார். பழம் பாலில் விழும் என்று கிளம் காத்திருந்தது. பழம் பாலில் விழவே இல்லை. பழம் பாதாளத்தில் போய் இன்றைக்கு விழுந்து கிடக்கிறது. அவரும் அவருக்கு வரவில்லை. ஆகவே Karunanithi இன்றைக்கு தீண்டுவாரில்லாத தின்பண்டமாக Tamil Nadu டில் இன்றைக்கு எல்லா கட்சிகளாலும் நிராகரிக்கப்பட்ட ஒரு தலைவர் Karunanithi. நாடாளுமன்ற தேர்தல் வருகிற பொழுது அன்றைக்கும் எந்த கூட்டணியும் இல்லாமல் முப்பத்தொன்பது வேட்பாளர்களை களத்தில் இறக்கி முப்பத்தேழு இடங்களில் வெற்றி பெறச் செய்து இந்தியாவினுடைய மூன்றாவது பெரிய கட்சியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்றைக்கு துலங்கச் செய்த வரலாறு எங்கள் அம்மாவினுடைய வரலாறு. ஆனால் இன்றைக்கு அம்மா அவர்கள் எந்த கட்சியினுடைய தயவும் இல்லாமல் இருநூற்றி முப்பத்தி நாலு வேட்பாளர் வேட்பாளர்களை இரட்டை இலை சின்னத்திலே நிறுத்தி நூற்றுக்கு நூறு மதிப்பெண் வாங்க வேண்டும் என்று கருதுகிற ஒரு மாணவனுடைய மனநிலையில் இந்த தேர்தலை அம்மா அவர்கள் எதிர்கொள்கிறார்கள். செத்து கிடக்கிற Congress கட்சிக்கு உயிர் கொடுக்க Karunanithi முனைகிறார். Congress ஐ ஒழிப்பதே என்னுடைய முதல் வேலை என்றார் தந்தை பெரியார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஆள் போல் பறந்து அருகு போல் வேரோடு இருந்த Congress ஏகாதிபத்தியத்திற்கு அண்ணா அவர்கள் தமிழகத்தில் முடிவுரை எழுதினார். அந்த முடிவுரை எழுதிய Congress கட்சிக்கு ஒரு முகவரி கொடுப்பதற்கு Karunanithi முன் வருகிறார் என்றால், Karunanithi யை கேட்கிறேன், நீ அண்ணாவின் தம்பிதானா? Congress கட்சியோடு நீ கைகுலுக்கலாமா? ஆங்கிலமே தெரியாத அழகிரிக்கு மத்திய மந்திரி பதவி வேண்டும் என்று கேட்டாய். ராஜாவை மத்திய மந்திரி ஆக்க வேண்டும் என்றாய். கார்ப்பரேட் தாதா உன்னுடைய பேரனை மத்திய மந்திரி ஆக்க வேண்டும் என்றாய். உன்னுடைய கள்ள பினாமி உயர்ந்த மனிதன் டி ஆர் பாலுவை மத்திய மந்திரி ஆக்க வேண்டும் என்றாய். நீதான் மன்மோகன் சிங் அரசாங்கத்தில் மேஜர் பார்ட்னர். Tamil Nadu க்கு என்ன செய்தாய்? நான் கேட்கிற, சட்டமன்றத்திற்கே வராத உனக்கு எதற்கு முதலமைச்சர் பதவி?
சட்டமன்றத்திற்கு வராத உனக்கு எதற்கு திருவாரூர் தொகுதி எம்எல்ஏ ஆசை? வராந்தாவில் வந்து நின்று கையெழுத்து போடுகிற போட்டு சம்பளம் வாங்குகிற உனக்கு பொது வாழ்க்கை தேவைதானா? நீ சட்டமன்றத்துக்கே வரல. எதிர்கட்சி தலைவர்னு ஒருத்தன் Captain இருக்கான், ஈஸ்வரன் கோவில் எண்ணெய் சட்டி மாதிரி இருப்பான். அவன் உட்கார்ந்திருக்கானே தவிர அரசாங்கத்தினுடைய நிலைப்பாட்டை ஆதரித்து எதிர்கட்சி தலைவர் சட்டமன்றத்தில் பேசவே இல்லை. இந்த பழம்தான் பாலில் விழுன்னு இவன் காத்திருக்கான். இப்போ அவங்க புறப்பட்டுட்டாங்க. முத்தரசன் சொல்லுகிறார், Vijayakanth தர்மரான், Vaiko அர்ஜுனனா, திருமாவளவன் பீமனா, முத்தரசன் நகுலனா, ராமகிருஷ்ண சகாதேவனா. ஐவருக்கும் தேவி ஒருத்தி வேண்டாமா, பிரேமலதா பாஞ்சாலியான். இப்போ கர்ணன் வேற கூட்டு சேர்ந்துட்டான், ஜி கே வாசன், அவனும் புறப்பட்டுட்டான். Tamil Nadu டினுடைய சோகத்தை பார்த்தீங்களா? Vaiko அர்ஜுனனா, Vaiko கூட பதினெட்டு வருஷம் குப்பை கொட்டினவனா, அவனுக்கு குறி பார்க்கவே தெரியாது. அதான் நான் இங்க வந்தேன். என் பெருமைக்குரிய வாக்காளர்களே, இன்னைக்கு காவிரி நடுவர் மன்றத்தினுடைய தீர்ப்பை கெசட்டில் போட்ட சரித்திர சாதனை எங்கள் அம்மாவுக்கு மட்டுமே சொந்தம். அதனால் தான் ஒரு கவிஞன் அழகாக சொன்னான், அகிம்சை பேசுகிற அண்ணல் காந்தியிடம் செல்லுங்கள், ஒரு கைத்தடி கிடைக்கும். தன்மானம் பேசுகிற தந்தை பெரியாரிடம் செல்லுங்கள், ஒரு கருப்பு கொடி கிடைக்கும். கர்ம வீரர் காமராஜரிடம் செல்லுங்கள், சத்துணவில் ஒரு பிடி கிடைக்கும். பேரறிஞர் அண்ணாவிடம் செல்லுங்கள், மூக்குப்பொடியோடு முத்தமிழும் சேர்ந்து கிடைக்கும். தலைநகர் டெல்லிக்கு செல்லுங்கள், தஞ்சாவூர் தலையாட்டும் பொம்மை தலைப்பாகையோடு கிடைக்கும். கோபாலபுரம் செல்லுங்கள், தண்டவாளத்தில் தலை வைத்து படுத்து கிடந்த பழைய தலவாணி ஒன்று கிடைக்கும். Captain இடம் செல்லுங்கள், எதுவும் கிடைக்காது குனிந்தால் ஒரு அடி கிடைக்கும். மக்கள் திலகம் எம்ஜிஆரிடம் செல்லுங்கள், இலை நிறைய அன்னத்தோடு இரட்டை இலை சின்னம் கிடைக்கும். எங்கள் அம்மாவிடம் செல்லுங்கள், காவிரியில் தண்ணீர் கிடைக்கும் என்று ஒரு கவிஞன் பாடினான். காவிரி நீரில் தமிழகத்திற்கு உரிமை உண்டு என்று வாங்கி தந்தது அம்மா தான். முல்லை பெரியார் அணையை உடைத்துவிட்டு இன்னொரு அணைதான் கட்ட வேண்டும் என்பது தீர்வாக இருக்குமானால் அந்த அணையை கட்டுகிற உரிமை தமிழக அரசுக்கே உரிமை என்று உச்சநீதிமன்றத்தில் அபடவிட்டு போட்ட ஆட்சி அம்மாவுக்கு ஆட்சி. Karunanithi ஆட்சியில முதலமைச்சராக இருந்த பொழுது தமிழகனுடைய நலன்களை எல்லாம் காவு கொடுத்தார், தமிழகத்தை காட்டி கொடுத்தார், கச்சை தீவை விட்டு கொடுத்தார். எங்கள் கடல் எல்லையில் எங்கள் மீனவர்கள் கொல்லப்படுவதை வேடிக்கை பார்த்தார். எங்க அம்மா அப்படி இல்லை.
அவர் ஒரு ஆளுமையுள்ள முதலமைச்சர், துணிச்சல் உள்ள முதலமைச்சர். அம்மா இன்றைக்கு முதலமைச்சர் ஆனதற்கு பிறகு இந்த பிரச்சனையில மத்திய அரசாங்கம் மௌனமாக இருந்தாலும் மௌனத்தை கலைக்கிற காரியத்தை என் தாய் தொடர்ந்து செய்து கொண்டே வருகிறார். அதனால தான் இன்றைக்கு மீனவர்கள் கொல்லப்படவில்லை என்கிற செய்தியாவது நமக்கு வருகிறது. நாலாவது தமிழீழப் போரை நடத்தியது டெல்லி, போர் விமானம் கொடுத்தது டெல்லி, வீகம் வகுத்தது டெல்லி, ஆயுதங்கள் கொடுத்தது டெல்லி, போர் வீரர்களை அனுப்பி கொடுத்தது டெல்லி, ஆயிரம் கோடியை அள்ளி கொடுத்தது டெல்லி. Karunanithi முதலமைச்சர் தட்டி கேட்கல. ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் தமிழர்கள் துடிக்க துடிக்க கொல்லப்பட்ட பொழுது Karunanithi Tamil Nadu டினுடைய முதலமைச்சர் தடுத்து நிறுத்துவதற்கு முடியவில்லை என்பதை விட ஒரு திரும்ப தூக்கி போடவில்லை. கோடம்பாக்கத்து குட்டி நடிகைகள் குத்தாட்டமாட வள்ளுவர் கோட்டத்தில் அண்ணாந்து பார்த்ததை வியந்து கொண்டிருந்த காரியத்தை தவிர Karunanithi இனத்தின் மீட்சிக்காக ஒரு திரும்ப தூக்கி போடல. ஆனால் Tamil Nadu சட்டமன்றத்தில் பகை பாராட்டுகிற Congress ஏகாதிபத்தியத்தின் கன்னத்தில் அறைந்தது மாதிரி இலங்கையின் மீது பொருளாதார தடை கொண்டு வாருங்கள், ஒரு லட்சத்தி எழுபதனாயிரம் தமிழர்களை கொன்று முடித்த கொலைகாரன் ராஜபக்சேவை சர்வதேச குற்றவாளி கூண்டில் நிறுத்துங்கள், புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கு மத்தியிலே தமிழீழத்திற்காக ரெஃபரண்டம் வாக்கெடுப்பு நடத்துங்கள். அதையும் தாண்டி ராஜீவ்காந்தி கொல்லப்பட்ட வழக்கில் இருபத்தி நான்கு ஆண்டு காலமாக தூக்கு கயிற்றின் நிழலில் நிற்கிற என் தம்பி பேரறிவாளன் உட்பட ஏழு தமிழர்களின் தூக்கு கயிறை அறுத்தறியுங்கள் என்று Tamil Nadu சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்த துணிச்சலும் ராஜதந்திரமும் மிகுந்த தலைவி அம்மா அவர்கள், அவர் மீண்டும் அரசாள அனுமதி தாருங்கள் என்று நாங்கள் கேட்கிறோம்.